பணக்கார பையன் பாகம் ஒன்பது. அனைவருக்கும் வணக்கம் சொன்னான் சந்தோஷ். சந்தோஷ் தான் சின்ன முதலாளி என்று அனைவரும் தங்களுக்குள் கிசுகிசுக்க தொடங்கினார்கள். அருண் சத்தம் போட வேண்டாம் என்று கூறினான். சந்தோஷ் பேசத் தொடங்கினான். நான் தான் சந்தோஷ் சண்முகம் என்றான். நான் உங்கள் கூட இருந்து நீங்க எல்லாரும் எப்படி கம்பெனிக்காக உழைக்கிறீங்கன்னு பார்க்கத்தான் உங்களில் ஒருத்தனா வந்தேன். நீங்க எல்லாரும் நன்றாக வேலை செய்றீங்க. அதனால இந்த மாதத்திலிருந்து டபுள் சம்பளம் என்று கூறவும் அனைவரும் சந்தோஷத்தில் கை தட்டினார்கள். அதன் பிறகு மீட்டிங் முடியவும் அனைவரும் கிளம்பினர். தீபி மட்டும் நான் நினைத்தது சரியாக போச்சு. இப்ப நம் வழியில் தடையாக இருப்பது அனுதான். அவளை தொலைத்து கட்டினால் நம் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று நினைத்து கொண்டாள். சந்தோஷ் அனுவிடம் வந்து சர்ப்ரைஸ் எப்படி இருந்தது என்று கேட்டான். அதற்கு அவள் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கவில்லை. சந்தோஷ் நாம லவ் பண்ற விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் இப்போதைக்கு என்றாள். சரி என்று தலை அசைத்தான் சந்தோஷ். அதன் பிறகு அவரவர் வேலையை பார்க்க துவங்கினர். அடுத்த நாள் காலையில் அனு சீக்கிரமாக வந்தாள். சந்தோஷ் கிட்ட நம்மை பத்தின உண்மை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று. அவள் வரும்போது சந்தோஷ் அங்கு தான் இருந்தான். அனுவை பார்த்ததும் முகம் மலர்ந்தான். சந்தோஷ் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அதான் சீக்கிரம் வந்தேன் என்று பேசிக்கொண்டு இருந்தாள். சந்தோஷ் அம்மாவுக்கு தன் மகன் ஞாபகமாக வரவும் தன் கணவரை அழைத்து என்னங்க நாம ஊருக்கு கிளம்பலாம் என்றாள். ஏன் தனம் என்ன ஆச்சு திடீர்னு கிளம்புற என்றான். இல்லங்க சந்தோஷுக்கு ஏதோ பிரச்சனை போல மனசு சரியில்லை வாங்க நாம கிளம்பலாம் என்று இருவரும் கிளம்பிவிட்டனர். அனு சந்தோஷ் இருவரும் பேசிக்கொண்டு இருக்கும்போது அருண் அறக்க பறக்க ஓடி வந்தான். அனுமதி கூட கேட்காமல் பாஸ் பாஸ் என்று கத்திக்கொண்டே உள்ளே வந்தான். பாஸ் மேடமும் சாரும் வராங்க என்று சொல்லி முடிப்பதற்குள் அவர்கள் இருவரும் சந்தோஷ் அறையில் நுழைந்து விட்டார்கள். அதை பார்த்த சந்தோஷ் கோபத்தில் கத்த துவங்கினான். இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க என்கிட்ட கூட சொல்லாம என்று கத்தினான். என் பிள்ளையை பார்க்க நான் வந்தேன். அதை ஏன் உன்னை கேட்டுதான் வரணுமா என்றார் சண்முகம். ஓ இன்னைக்கு தான் நான் உங்க பிள்ளைன்னு தெரிகிறதோ? எப்ப பாரு பணம் பணம் தானே இரண்டு பேரும் இருப்பீங்க. இப்ப மட்டும் என்ன புது அக்கறை என்று கூறினான் சந்தோஷ். எல்லாம் உனக்காக தான் சந்தோஷ் என்று கூறிய தனம் அங்கு நின்று கொண்டிருந்த அனுவை பார்த்தாள். அதை உணர்ந்த அனு நம்மளை பத்தி சந்தோஷ் கிட்ட சொல்ல முடியவில்லையே என்று வருந்திக் கொண்டே வெளியே வந்தாள். நான் உங்ககிட்ட பணம் வேண்டும் என்று கேட்டேனா என்றான். உனக்கு தேவை பணம் இல்லம்மா பாசம்தான். அதை நீங்க எனக்கு கொடுத்தீங்களா? எத்தனை நாள் உங்க அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் ஏங்கியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்போ எல்லாம் வராத நீங்க இப்போ எதுக்கு வந்தீங்க என்றான். நீ எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் நாங்கள் சம்பாதிக்கிறோம். போதும் அம்மா நிறுத்துங்க என்று கூறிய சந்தோஷை சண்முகம் அதட்டினார். என்ன சந்தோஷ் அம்மா கிட்ட மரியாதை இல்லாம பேசுற? இப்ப நீ நிக்கிற ஆபீஸ் கூட நாங்க சம்பாதித்தது தானே. நாங்க சம்பாதிக்காமல் இருந்தால் நீ எப்படி இங்கே இருக்க முடியும் என்றார் கோபமாக.
எல்லாத்தையும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கத்தினான் சந்தோஷ். தனம் ஏங்க பிள்ளைய கோபப்படுத்துறீங்க என்று சந்தோஷை சமாதானம் செய்து கொண்டு இருக்கும் போது அருண் போன் அடித்தது. அதை எடுத்து பேசிய அருண் என்ன சொல்றீங்க என்று அதிர்ச்சியாக கேட்டான். எல்லார் பார்வையும் அருண் பக்கம் திரும்ப என்ன அருண் என்று கேட்டான் சந்தோஷ். பாஸ் உங்க மாமா ராம் உங்களை பற்றி டிவியில் பேட்டி கொடுக்கறாங்களாம் என்றதும் டிவியை ஆன் பண்ணி பார்த்தார்கள். அதில் அவனுடைய மாமா எஸ். We. Company Santhosh சண்முகத்தின் சொந்த பிள்ளை இல்லை. சந்தோஷ் ஒரு அனாதை. அவனுக்கு ஆண்மை இல்லை. ஒரு குழந்தைக்கு அப்பா ஆகிற தகுதி இல்லாதவன் என்று எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டே இருந்தான் ராம். இதை கேட்ட சந்தோஷ் இடிந்து போய் உட்கார்ந்திருந்தான். தனம் கண்ணா இதெல்லாம் வதந்தி அதையெல்லாம் கண்டு கொள்ளாதே என்றாள். அதை உங்க அண்ணன் பேட்டி கொடுக்கிறாரே ஊருக்கே தெரிந்து விட்டதே என்றான். சந்தோஷ் என்ன நடந்தது என்று அப்பா நான் சொல்றேன் என்றார். அப்பாவா? யாருக்கு யார் அப்பா? அதான் டிவிலேயே சொல்லிட்டாங்களே நீங்க அப்பா இல்லைன்னு அப்புறம் ஏன் இன்னும் மறைக்கிறீங்க என்றான். தனம் பெத்தால் தான் அப்பா அம்மாவா? வளர்த்தா கூட அப்பா அம்மா தான் என்றாள். அதை கேட்டு சுக்கு நூறாக உடைந்து போனான் சந்தோஷ். சோசியல் மீடியாவில் போட்டு கிழி கிழி என்று கிழித்தார்கள். ஒரு அனாதைக்கு இவ்வளவு சொத்தா? ஆண்மை இல்லாதவன் எதுக்கு கம்பெனியை நடத்துறான் என்று போட்டுக் கொண்டே இருந்தார்கள். கம்பெனி ஸ்டாப் எல்லாரும் அந்த நியூஸ் தான் பார்த்து கொண்டு இருந்தார்கள். அனு சந்தோஷின் நிலையை கண்டு அவனுக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டுமென்று ஏங்கினாள். ஸ்டாப் அனைவரும் தங்களுக்குள் பேசிக்கொள்ள துவங்கினார். அப்போது அங்கு வந்த மேனேஜர் ஏன் எல்லாரும் இங்கே இருக்கீங்க போய் வேலையை பாருங்கள் என்று கூறி அனுப்பி வைத்தார். அனைவரும் கலைந்து சென்றனர். என்னது நீங்க என்ன வளர்த்தீங்களா என்று நக்கலாக கேட்டான். உண்மையை சொல்லுங்கள் ஏன் இன்னும் மறைக்க வைக்கிறீங்க என்றான். சந்தோஷ் உங்க அம்மா ஒரு ஏழை வீட்டு பொண்ணு. நான் அவளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உங்க அம்மாவுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை. உங்க மாமாவும் உங்க அம்மாவும் தான். நான் உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி ரொம்ப நாள் ஆனாலும் எங்களுக்கு குழந்தை இல்லை. அப்போதான் நீ பிறந்து ஆறு நாள் ஆன. உன்னை தத்து எடுத்து விட்டோம் என்றார்கள். அந்த நேரத்தில் அங்கு வந்த ராமை பார்த்த தனம் ஏன் அண்ணா இப்படி பண்ணுன என்று கத்தினான். சண்முகம் ஏன்டா இப்படி பண்ணுன உன்னையும் என் மகன் மாதிரி தானே வளர்த்தேன் இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணின என்று சட்டையை பிடித்து கேட்டார். ஆமா பார்த்துக்கிட்டீங்க இந்த அனாதை நாய் வரும் வரைதானே அதுக்கு அப்புறம் நீங்க என்னை கண்டுகொள்ளவே இல்லை. அதான் சந்தோஷை கொல்ல பார்த்தேன். ஆனால் அவன் உயிர் பிழைத்து விட்டான் என்று சொல்லி முடிப்பதற்குள் சண்முகம் ஏன்டா என் வீட்டு உப்ப தின்னுட்டு என் பிள்ளையை கொல்ல பார்த்திருக்கே என்று சட்டையை பிடித்து சண்டை போட்டார். அப்போ தனம் மயங்கி கீழே சரிந்தாள். அம்மா என்று தூக்கி கொண்டு ஓடினான் சந்தோஷ். ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டாள் தனம். ராமை வரக்கூடாது என்று சொல்லிவிட்டார் சண்முகம். சந்தோஷ் அங்கு இருந்து கிளம்பினான். அருணும் அவன் பின்னால் போனான். நீ வர வேண்டாம் என்று கோபத்தில் சொல்லிவிட்டு சென்று விட்டான். அனு சந்தோஷுக்கு கால் பண்ணி கொண்டே இருந்தாள். சந்தோஷ் எடுக்கவே இல்லை.
உடனே அருணுக்கு கால் பண்ணினாள். அருண், சந்தோஷ் சார் உங்க கூட இருக்கிறாரா என்று கேட்டாள். இல்லை அனு. அவர் எங்கே இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டாள் வருத்தம் கலந்த குரலில். சந்தோஷ் சமாதானம் பண்ண அனுவால் மட்டும்தான் முடியும் என்று முடிவு செய்த அருண், அவர் மனசு கஷ்டம் வரும்போது பீச் ஹவுஸில்தான் போவாரு. அங்கேதான் போயிருக்கணும். உடனே அருண் கிட்ட இருந்து அட்ரஸ் வாங்கிக் கொண்டு அவனை காண அந்த இரவில் பஸ் பிடித்து ஓடினாள். மகி கிட்ட சீக்கிரம் வந்து விடுவதாக சொல்லிவிட்டு போனாள். சந்தோஷ் கடற்கரையில் உட்கார்ந்து கொண்டு அன்று நடந்த எல்லாவற்றையும் யோசித்துக் கொண்டு இருந்தான். அவனால் எதையுமே ஏற்றுக் கொள்ள முடியவில்லை. கடல் தண்ணீரில் மூழ்கி ரொம்ப நேரம் இருந்தான். அதன் பிறகு எழுந்து வந்து கடற்கரை மணலில் படுத்து கிடந்தான். ரொம்ப இருள் வந்ததும் சந்தோஷ் வீட்டுக்கு வந்தான். வந்தவன் சரக்கு பாட்டிலை எடுத்துக் கொண்டு அமர்ந்தான். அப்போது வெளியில் சந்தோஷ் சந்தோஷ் என்று அனு குரல் கேட்டதும் போய் கதவை திறந்தான். சந்தோஷ் என்ன பண்றீங்க என்றாள். பார்த்தா தெரியல காயத்துக்கு மருந்து போட போறேன் என்றாள். இதை குடித்தால் காயம் போயிடுமா என்றாள். ஆமாம் என்றான் சந்தோஷ். உடம்பு கெட்டுப் போயிடும் என்றாள். ஏற்கனவே கெட்டுத்தானே கிடக்கு போனா போகட்டும் என்றான். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க என்றாள். உன்னால என் காயத்துக்கு மருந்து போட முடியுமா என்றான். என்னால் முடியும் என்று கூறி அவன் அருகில் வந்து அவன் உதட்டை தன் உதட்டால் கவ்வி சுவைக்க துவங்கினாள். என்ன அனு பண்ற என்று அவளை தள்ளி விட்டான். நீயே உன் வாழ்க்கையை அழிச்சுக்காத என்றான். இல்லை சந்தோஷ், நான் உனக்காக இருப்பேன் எப்போதும் என்று கூறினாள். இல்லை அனு, என்னால உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தர முடியாது என்றான். அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. என் சந்தோஷ் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் என்றாள். மீண்டும் அவனை இழுத்து அணைத்தவள் மீண்டும் அவன் உதடுகளை கவ்வி இழுத்தாள். அன்று இரவு அவர்கள் இருவரும் தன்னை மறந்து சந்தோஷத்தில் திளைத்தனர். இரு உடல் ஒரு உடலாக மாறியது. இருவரும் இரவு முழுவதும் ஊடலும் கூடலுமாக சந்தோஷத்தில் மூழ்கினார்கள். கண்ணாடி வழியே வெளிச்சம் வரவும் இருவரும் எழுந்தனர். அனு, இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே இருப்போமா என்றான் சந்தோஷ். போய் குளி. மகி என்னை காணாம் என்று தேடுவாள் என்றாள். ஆமா அனு, உனக்கு யாரு நான் இங்கே இருக்கிறேன் என்று கூறியது என்றான். அருண் தான் என்றாள். அப்போ அவனே உன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லியிருப்பான் நீ இங்கே இருக்கிறாய் என்று கூறி சிரித்துவிட்டு குளிக்கப் போனான். அனு மகிக்கு கால் பண்ண போனை எடுத்தவள் ஏதோ சத்தம் கேட்கவும் ஓடிப்போய் பார்த்தவள் அதிர்ச்சியானாள். சந்தோஷ் கீழே விழுந்து கிடந்தான். சந்தோஷ் சந்தோஷ் என்று எழுப்பினாள். எந்த அசைவும் இல்லாமல் இருந்தான். அனு பயத்தில் கத்தி அழுதாள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.